நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நிறைய நேரத்துல இந்த வார்த்தைகள் நீங்க கேட்டிருப்பீங்க, உங்களுடைய கோடாரியை கூர்மையாக்கினீர்களா அப்படின்னு சொல்லி. அதற்கு சில கதைகள்லாம் இருக்குது. ஒரு 2 பேர் இருந்தாங்க, அவங்க வேலைக்கு போவாங்க. ஒருத்தன் அதிகமான மரங்களை வெட்டுவான், ஒருத்தன் நாளாக நாளாக அவனுடைய மரம் வெட்டுகிற எண்ணிக்கை குறைஞ்சிரும். அவன் இதுக்கான ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நண்பன்கிட்ட கேட்பான், நீ தொடர்ந்து வேலை செய்ய மாட்டேன்ற, அடிக்கடி எங்கேயோ வெளியே போற, ஆனா நீ மரம் வெட்டுறது ஒரு ஒரு நாள் கூடுது, நான் ஒரு நேரம் கூட வெளியே போகாம இவ்வளோ அக்கறையா இந்த மரத்தை வெட்டுறேன், ஆனா என்னுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது, ஏன் அப்படின்னு கேட்ட உடனே அந்த நண்பர் சொல்லுவாரு, நான் அடிக்கடி வெளியே போறேன்னு சொல்றியே, அது நான் சும்மா போகல, 2 மரத்தை வெட்டணும்னு என்னுடைய கோடாரியை போய் நான் கூர்மையாக்குவேன், கூர்மையாக்கிட்டு மறுபடியும் வந்து நான் வெட்டுறதுனால நிறைய மரங்களை என்னால் வெட்ட முடியுது, உன்னுடைய கோடாரியை எப்பொழுது நீ கூர்மையாக்கினாய் அப்படின்னு கேட்ட உடனே அவனுக்கு அந்த விஷயங்கள் புரியுது. இது ரொம்ப நாளா எனக்கு ஒரு நல்ல கதையாக இருந்தது. அந்த கதையின்படி நான் என்ன பண்ணேன்னா, நம்மளை கூர்மையா வச்சுக்கணும், கூர்மையா வைக்கணும்னு சொல்லி ஏராளமான புஸ்தகங்கள் வாசிக்கிறது, ஒரு காரியத்தை குறித்து ஏராளமாக படிக்கிறது, இப்படியே இருந்தபோது ஒருத்தர் என்னுடைய வாழ்க்கையில இந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்டார். அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அவர் என்ன கேட்டார்னா, உன்னுடைய கோடாரியை கூர்மையாக்கின பின்பு மரம் வெட்டினாயா அப்படி கேட்டார். ஏன்னா நிறைய பேர் எனக்கு இன்னும் தெரியல, அதனால நான் இன்னும் வேலை செய்ய போகல, நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா இன்னும் ஆழமா படிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டா தான், முழுசா கத்துக்கிட்டா தான் நம்ம போய் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னே சொல்றத நானும் கூட கேட்டிருக்கிறேன். நானும் அப்படிப்பட்ட ஒருத்தனா தான் இருந்தேன். ஏதாவது செய்யணும்னு சொன்னா இன்னும் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும், கூர்மையாக்கணும், கூர்மையாக்கணும். அப்பதான் அந்த நபர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, நீ கூர்மையாக்கிக்கிட்டே இருந்தீன்னா அது உடஞ்சி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். அவ்வளோ கூர்மையாக்கி ஒரு கோடாரியை நீ கூர்மையாக்கிட்டே இருந்தீன்னா அந்த மொனை வந்து so brittle, it will become so brittle, அது ரொம்ப மென்மையாகி உடஞ்சி போகுமே தவிர மரம் வெட்ட உதவாது. அப்போ அது மென்மையாக போய் வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னா ஒவ்வொரு முறை கூர்மையாக்கின பிறகும் அதை பயன்படுத்தணும்.
நீங்கள் ஆயத்தமாகிட்டே இருந்தீங்கன்னா எப்போ நீங்க வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க? ஆயத்தமாகிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் வேலை செய்யறதும் கூட. வேலை செய்யுங்க, ஆயத்தமாகுங்க, வேலை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை செழிப்பாயிருக்கும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.